Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா பொன்னை விரும்பிய பொதுமாதர் அப்படிங்கிற அந்த திருப்புகழுடைய கண்டினியூட்டி தான். ஸோ வாங்க தொடர்ச்சி வரி என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடிய வரி என்ன அப்படின்னா என்னை விரும்பி அப்படிங்கிற இந்த வரியோடு நம்ம இந்த திருப்புகழை வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸோ என்னை விரும்பி அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முருகப்பெருமானே உங்களையே வந்து நான் எப்பவுமே வந்து விரும்பாமல் பொன்னை வந்து விரும்பிய, அதாவது நான் வந்து உங்களை எப்போவுமே வந்து விரும்பாமல் ஒரு அதிகமான காசு இருக்கக்கூடிய அந்த ஆபரணங்களை விரும்பக்கூடிய ஒரு பொதுவான மகளிரை வந்து நான் வந்து தேடி போகிறேன். அப்படி தேடி தடுமாறி போகிற என்னோட இந்த மாதிரி இருக்கக்கூடிய அடியேன் என்ன நீங்கள் விரும்பி என்னை ஏற்றுக்கணும். நான் அதை தப்பு தெரியாமல் பண்ணியிருந்தேன் அப்படின்னாலும் நீங்கள் என்னை வந்து விரும்பி ஏற்றுக்கணும். நானே உங்களை வந்து விரும்பலைனாலும் நீங்கள் வந்து என்னை விரும்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குற மாதிரி. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எப்படின்னா, ஒரு தாய் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தாயை வந்து ஒரு குழந்தை வந்து விரும்பலை அப்படின்னா கூட அந்த குழந்தைய வந்து தாய் வந்து விரும்பாமல் இருப்பாங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு சேயை, அதாவது சேயாகிய அடியேனை நான் இருக்கிறேன். நீங்கள் வந்து தாயாக இருந்து என்னை வெறுக்காமல் எனக்கு விரும்பி அருள் புரிய வேண்டும், என்னை விரும்பி நீங்கள் ஏற்றுக்க வேண்டும். நான் எதாவது தப்பு பண்ணாலும் சரி, இல்லை நான் உங்களை நினைக்காம உங்களை வெறுத்து ஒதுக்குனாலும் நீங்கள் வந்து என்னை வெறுக்காமல் நீங்கள் வந்து எப்போவுமே என்னை வந்து ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம முருகப்பெருமான்கிட்ட அடிபணிந்து கேட்பது தான் இந்த என்னை விரும்பி அப்படின்னு சொல்லிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது ஒரு கால் நின் எண்ணி விரும்பவும் அருள்வாயே அப்படிங்கிற வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மாதராசையாகிய, மாதராசைன்னு தெரியும், பெண்ணாசை. ஸோ அப்படி பெண்ணாசையாக இருக்கக்கூடிய நோய்க்கு மருந்து என்ன அப்படின்னா ஒரே ஒரு மருந்து ஞான பண்டிதனுடைய நினைவு தான். ஸோ அந்த மாதிரி பெண்களோட ஆசையை கொண்டு அவங்கள பற்றியே நினச்சிட்டு இருக்கவங்க முருகப்பெருமானை வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு மருந்து. ஸோ அதே மாதிரி நெருப்புக்கு பக்கத்தில் போன உடனே எப்படி வந்து ஒரு பனிக்காத்தோட வாடை வந்து அணுக முடியாதோ அதே மாதிரி முருகப்பெருமானை வந்து நம்ம இடையறாது நினைச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா பெண்களுடைய மாதராசையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மை வந்து அணுகாது. ஸோ பெண்ணாசை வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் முருகப்பெருமானை வந்து நினைத்தீர்கள் என்றால் அந்த நோய் வந்து உங்களை விட்டு போய்விடும். ஸோ எப்படி வெயிலுக்கு பக்கத்தில் போன உடனே பனிக்காற்று கரைஞ்சு போயிடுதோ அதே மாதிரி முருகப்பெருமானை நீங்கள் கேப் விடாமல் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா பெண் ஆசை வந்து உங்களுக்கு வராது. அப்படியே அந்த பெண்களே உங்களை தேடி வந்தாலும் அது வந்து உங்களை எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இதுக்கு பெஸ்ட்டாக சொல்லணும் எப்படின்னா, அவனருளாலே அவன்றால் வணங்கி அப்படின்னு சொல்லி ஒரு வரி இருக்குது. அதாவது உன்னை அடியேன் வந்து என்ன வேண்டி நீ என்னை வந்து எண்ணு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நம்ம எப்பவுமே இறைவனை முருகப்பெருமானை வந்து இடையறாது நம்ம நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இடையறாது நினைத்து கொண்டு இருப்பது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இன்ப நிலைக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பட்டினத்தடிகள், காரைக்கால் அம்மையார் இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் கிட்ட எப்போவுமே என்னத்தை கேட்டு வரம் இருப்பாங்க அப்படின்னா, நான் எப்போவுமே உங்களை மறக்கக்கூடாது அப்படிங்கிற மறவாமை அப்படிங்கிறத மட்டுமே கேட்டு பட்டினத்தடிகள், காரைக்கால் அம்மையார் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை நினைத்து வரம் இருப்பாங்களாமா. வரம் இருந்தார்கள் அப்படின்னா வரம் கேட்குறாங்க, தவம் பண்ணும்போதெல்லாம் நான் அவங்கள எப்போவுமே மறக்கக்கூடாது அப்படிங்கிற வரத்தை தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ பொன் பொருள் கொடுங்க, வீடு கொடுங்க, சொத்து கொடுங்க, கார் கொடுங்க அப்படிலாம் கேட்காம உங்களை நான் எப்போவுமே மறக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு வரத்தை வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இறைவனை வந்து பார்த்திங்கன்னா நாம் மறக்காமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு பிறவாமை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது மின்னை விரும்பிய சடையாளர். இது வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்கக்கூடிய லைன். மின்னை விரும்பிய சடையாளர். சடையாளர் நம்ம யாரை சொல்லுவோம்னா சிவபெருமானை தான் சொல்லுவோம். ஏன்னா அவர் தலையில் வந்து பார்த்திங்கன்னா சடாபாரம் வந்து அவர் தலையின் மீது இருக்கும். அதனால் சடையாளர் அப்படிங்கிற பேர் வந்து சிவபெருமானுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய அந்த சடாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா மின் வண்ணமாக இருக்கும். மின் வண்ணம்னா இந்த இடத்துல மின்னலை சொல்கிறாங்க. மின்னல் வந்து வரும்பொழுது எப்படி இருக்கும்னா அது வந்து ஒரு நெளிவு சுழிவாக பயங்கரமான ஒளியாக இருக்கும். அதே மாதிரி தான் சிவபெருமானுடைய சடாபாரமும் அந்த மாதிரி மின்னல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானுடைய அந்த அளப்பெரிய பெருமைகளில் ஒன்று வந்து முக்கியமான இந்த சடாமுடி. ஸோ சடை மகுடமே வந்து பார்த்திங்கன்னா மணி மகுடத்தை நிலைநிறுத்தும் அப்படிங்கிறத எல்லாருமே நம்புவாங்க. அதனால தான் சடை மகுடமாக இருக்கக்கூடிய வசிட்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ராமருக்கு மணிமகுடம் வந்து சூட்டினார் அப்படிங்கிறத வரலாறு சொல்லியிருக்கு. ஸோ அகில உலகங்களையுமே சடை முடியுடன் ஆள்கின்றவர், அதனால் அவரை சடையாளர் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி சடைமுடினா என்ன அப்படின்னு ஒரு அர்த்தம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். சடைமுடி அதுக்கு சிறந்த அர்த்தம் என்னன்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு அப்படின்னா, சடைமுடி அப்படின்னா எனக்கு அப்படின்னு சொல்லி எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற தன்மை தான் வந்து பார்த்திங்கன்னா சடைமுடி. ஸோ சடைமுடினா தனக்கென்று ஒன்றுமே வேண்டாத தன்மையை குறிப்பது தான் சடைமுடி. அப்போ சிவபெருமான் வந்து எதையுமே வந்து அவர் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டார். அதே மாதிரி அவரை வந்து விரும்பி வணங்கக்கூடியவர்களும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எதுவுமே வேண்டாம், உண்மையான அன்பு நீங்கள் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறது தான். ஸோ சிவபெருமானுடைய அவதாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா முருகர். அப்போ சிவபெருமானும் முருகரும் வேறு வேறு இல்லை, இருவரும் ஒன்று தான். சரிங்களா? அவங்க செய்யக்கூடிய செயல்கள் வேணால் இந்த உலகத்திற்காக வேறு வேறு அவதாரத்தில் இருக்குமே தவிர சிவனும் முருகரும் ஒன்றுதான். ஸோ மின்னை விரும்பிய சடையாளர் அப்படிங்கிற இந்த வரியில் சிவபெருமானுடைய சிறப்பான சடாமுடியை பற்றி சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மின்னை விரும்பிய சடையாளர் அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு வந்து கண்டினியூ பார்க்கலாம். ஸோ எப்போவும் சொல்கிறதா, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற அந்த பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணி முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.